அமைச்சர் மனோ தங்கராஜின் பினாமியாக செயல்பட்டு வந்த அவரது சொந்த சகோதரி அரசுக்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் நிலத்தை ஆட்டையை போட்டு கையும் களவுமாக சிக்கியுள்ளார். இது தொடர்பான வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி அமைச்சரின் சகோதரி உருவாக்கி வைத்திருந்த போலி ஆவணங்களை பார்த்து ஆடி போய்விட்டார். சம்பந்தப்பட்ட நிலத்தின் வில்லங்க சான்றிதழை பரிசீலனை செய்ததில் அனாதீனம் வகைப்பாடு கொண்ட நிலத்தை கிரயம் செய்து தனிநபருக்கு போலியாக பட்டா வழங்கியுள்ளது அம்பலமாகியுள்ளது. பட்டா வழங்கிய அலுவலர் மீது குற்றவியல் நடவடிக்கையும் துறை ரீதியான நடவடிக்கையும் மேற்கொள்ள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமைச்சரின் சகோதரி பெயருக்கு கிரயம் செய்த ஆவணங்களை ரத்து செய்து பட்டாவை ரத்து செய்து விரிவான அறிக்கையை அனுப்பி வைக்கவும் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள நிர்வாக ஆணையர் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில், தாம்பரம் அடுத்த அகரம் தென் ஊராட்சிக்கு உட்பட்ட கஸ்பாபுரம் பகுதியில் அரசுக்கு சொந்தமான ஆறு புள்ளி மூன்று எட்டு புள்ளி ஐந்து ஹெக்டேர், அதாவது பதினைந்து புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் நிலத்தை பட்டா போட்டு விற்பனை செய்யப்பட்டிருப்பதும் இதன் மதிப்பு நூறு கோடி ரூபாய் மதிப்பு என்றும் கூறப்படுகிறது. கரூர் மாவட்டம் வெண்ணெய்மலையில் ஆக்கிரமிப்பை அகற்றுகிறேன் என அப்பாவி ஏழை மக்களின் வீடுகளுக்கு சீல் வைத்து அழிச்சாட்டியம் செய்த ஸ்டாலின் அரசு, அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய அதிமுகவினரையும் கைது செய்த ஸ்டாலின் அரசு அமைச்சரின் அக்கா மீதும் இந்த குற்றத்திற்கு மூல காரணமாக இருந்ததாக சொல்லப்படும் அமைச்சர் மீதும் நடவடிக்கை எடுக்குமா? அப்பாவி மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என தெருவில் நிறுத்தும் ஸ்டாலின் அரசு அரசு நிலத்தையே திட்டமிட்டு போலி ஆவணங்கள் மூலம் திருடி தின்ற அமைச்சரின் குடும்பத்தையும் சட்டத்தின் முன் நிறுத்துமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பாக குமரி மாவட்டத்தின் இயற்கையை பாதுகாக்கப் போகிறேன் என போலியாக விளம்பரம் செய்து வெற்றி பெற்ற மனோ தங்கராஜ் அமைச்சரானது குடும்ப உறுப்பினர்களுக்கு அரசு நிலத்தை திருடி கொடுக்கத்தானா? இவர்கள் இதுபோல எத்தனை நிலங்களை அபகரித்திருக்கிறார்கள்? ஸ்டாலின் அமைச்சரவையில் இருக்கும் இடம் தெரியாமல் இருக்கும் அமைச்சரே இப்படி என்றால் மற்ற அமைச்சர்களின் நிலை என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இரண்டாயிரத்தி பதினொன்றில் அமைத்ததை போல நில அபகரிப்புகளை ஆக்கிரமிப்புகளை கண்டறிவதற்கென தனி அமைப்பை உருவாக்கினால்தான் இன்னும் இவர்கள் எவ்வளவு சுருட்டியிருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். இந்த வழக்கில் அமைச்சரின் அதிகாரத்திற்கு அடிபணிந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்றமே உத்தரவிட்டுள்ளது. ஸ்டாலின் அரசு குறைந்தபட்சம் அவர்கள் மீதாவது நடவடிக்கை எடுக்குமா?